நாளுக்கு நாள் வடிவேல் அவர்களோட பட வாய்ப்புகள் வந்து கம்மியாகிக்கொண்டே போகிறது. இதுக்கு மேலே வந்து வடிவேல் அவர்கள் வந்து நிறைய திரைப்படங்களை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வடிவேலுக்கு வந்து ஏற்பட்டு விட்டது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது வந்து வடிவேல் அவர்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து அவர் நடிக்காத திரைப்படமே இருக்க முடியாது. எந்த திரைப்படம் பார்த்தாலும் வடிவேல் அவர்கள் தான் வந்து இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து வடிவேல் அவர்களோட நிலைமை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாகி விட்டது. ஸோ வந்து தயாரிப்பாளர்கள் வடிவேலா அப்படின்னு சொன்ன உடனே இல்லை அவர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகிறாங்களாம். முக்கியமாக பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் வந்து வடிவேல் பேரை சொன்னால் ஒதுங்கி போகிறாங்களாம். அதுக்கான காரணம் என்னென்னா, ஸோ வந்து ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஒரு திரைப்படத்துக்கு ஒரு லிமிட்டடான சேலரி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்காக 15 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வாங்குறாங்களாம். இது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஹீரோக்கு கொடுக்குற அமௌண்ட்டை வந்து இப்போ வந்து வடிவேல் அவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பு நிறுவனம் யோசிக்கிறாங்களாம். அதனால் வந்து வடிவேல் ஆஃபீஸ் பக்கமே வந்து தயாரிப்பாளர்கள் வந்து போகாமல் இருக்காங்க. வடிவேலுக்கு பதிலாக எத்தனையோ காமெடி ஆக்டர்ஸ் வந்து இருக்காங்க, யோகி பாபுலாம் இருக்காங்க. அவங்க வந்து லட்சத்தில் தான் ஒரு நாளைக்கு வந்து சம்பளம் வாங்குறாங்க. அதனால் வந்து யோகி பாபுவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வடிவேல் அவர்களோட வாய்ப்புகள் எல்லாமே வந்து இப்போ வந்து யோகி பாபு பக்கம் போய்கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இனிமே வந்து வடிவேல் அவர்களை ஸ்க்ரீனில் பார்ப்பது கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்கும். கம்மியாக இருக்கிறது சுத்தமாக இல்லாமல் இருக்கும். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க.